ஆனா இப்ப வந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சாலும் ஆனா நீங்க ஒரே வாரத்துல நல்லா இல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா?
ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்தா கூட சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் இல்ல.
எல்லாம் ஒண்ணும் நான் எதிர்பார்க்கல. நான் என்ன லூசா?
Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களோட வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
हाँ, अगर ये कोई पीछे से आकर पकड़ रहा है, ठीक है, हम यहाँ पर कोई भी अगर
புடிச்சா எப்படி தப்பிக்கணும்னு காட்டுறாங்களா?
वहाँ पर मतलब अगर टेक्निक के वाइज अगर जाए, बड़े से बड़े लड़कों को उठाकर हम
ஆமா,
பட்கோ.
Close your eyes, close your eyes, sir. Okay,
நீங்க வந்து நீ என்ன சமைச்சாலும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சாலும் ஆனா நீங்க ஒரே வாரத்துல நல்லா இல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா?
ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்தா கூட சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் இல்ல.
எல்லாம் ஒண்ணும் நான் எதிர்பார்க்கல. நான் என்ன லூசா?
இந்த சாப்பிடு.
என்னது?
வேற என்ன, கறி தான்.
கறி சரியா வேவே இல்லை போல் இருக்கா.
ம், என்ன பண்றது, எனக்கு வாட்ச் இதெல்லாம் கூறுக்கட்ட குக்கரெல்லாம் இருக்கு.
குக்கரை மாத்திர வேண்டியதானே?
ம், அந்த குக்கரை எங்க இருந்து மாத்துறது? எக்ஸ்சேஞ்சும் இல்ல, ரிட்டர்ன் ஆப்ஷனும் இல்ல, வாரண்டியும் முடிஞ்சு போயிடுச்சு.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் துள்ளால் போகும்.
Tecnologia! Tecnologia! Tecnologia!
ஒரு நாளைக்கே இருநூத்தி ஐம்பது ரூபா பெட்ரோல் அடிப்பாங்க.
அது ஃபர்ஸ்ட் போதும். எங்களுக்கு தமிழ் இருக்கிறவங்க ஆசையை தூண்டி விட்டானுங்க. மேல இருந்து கீழே இடியாப்பான்னு அப்புறம் இவனை பார்த்தா அடுத்த வீதியில தான் பிடிக்க முடியும். அப்படியே நல்லா சண்டை போட்டு இருக்கேன். இது கொஞ்சம் நல்லா யூடியூப்ல போட்டு விற்கிறதுலாம் பண்ணுங்க சார்.
நான் டுவெல்த் பாஸ் ஆயிட்டேமா. முட்டாய்.
அப்படியாப்பா? எத்தனை மார்க்குப்பா?
நான் அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பது எடுத்துட்டேமா.
ஓ அப்படியா? தங்கராசுப்பா தங்கராசுப்பா.
சரிம்மா சரிம்மா, நம்ம பக்கத்துல கொடுத்து வந்துடுமா.
A few minutes later.
Oh my.
King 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 king.
என்னம்மா பண்ற?
நம்ம பக்கத்து வீட்டு பையன் ஐநூறு மார்க் மேல எடுத்துட்டேன்ப்பா. அவனுக்கு தான் பிள்ளை துணியை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்னம்மா ஏன் பேர் எழுதி வச்சிருக்க?
ஐயோ சாரிப்பா, பழக்க தோசத்துல எழுதிட்டேப்பா.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா.
ஓனர் அண்ணா, நம்ம கடைக்காக ரொம்ப உழைக்கிறேன், கொஞ்சம் சம்பளம் ஏத்தி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
ஏண்டா நீ இப்ப என்ன வேலை பார்த்து கிழிச்சுட்டானே சம்பளம் அதிகமா கேக்குற? போய் வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்குவோம்.
Two days later.
அண்ணே ஒரு ரெண்டு நாள் லீவு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
தம்பி என்னப்பா நீ லீவு கேக்குற? நீ இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. போய் வேலையை பாரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னடா இது வாழ்க்கை.
அப்புறம் தம்பி சம்பளம் ஒரு மூணு மூன்றரை லட்சம் வருமா?
ஆ, புடிப்பெல்லாம் போக ஒரு மூணு மூன்றரை லட்சம் வரும் ஆண்டி.
அப்புறம் தம்பி சொந்தமா ரெண்டு மாடி வீடு தோட்டம் தோறவெல்லாம் இருக்குல்ல?
ஆ, இப்ப இருக்க வீடு கூட சொந்த வீடு தான் ஆண்டி. சென்னையில ஒரு ரெண்டு பிளாட் வந்து வாடகை விட்டுருக்கோம். ஊர்ல ஒரு அறுபது ஏக்கர் நஞ்ச நல்லா இருக்கு ஆண்டி.
ஆ, அப்புறம் தம்பி கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்ணை கூட்டி ஃபாரின் போயிருவேன்ல?
ஆ கண்டிப்பா ஆண்டி. அப்புறம் என் வீட்டு சைடுல இருந்து ஒரு முப்பது சவரன் நகை எதிர்பார்க்கறாங்க.
வரதட்சணை கேக்குறீங்க? போலீஸ்க்கு ஒரு கால் பண்ணா குடும்பத்தோட போய் கம்பி பண்ணிருவீங்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ, ஆறு கடல் சேரும் அந்த இடத்தில்.
இங்க பாரு ஐரா, இனிமேட்டு நீ யாரையாச்சும் அடிச்சேனா கடிச்சேனா அம்மா உன்னை அமேசான்ல போட்டுருவேன், சரியா? அழுதாலும் பரவாயில்லன்னு உன்னை அனுப்பி விட்டுருவேன் அமேசான்ல. வந்து தூக்கிட்டு போங்கன்னு உன்னை ரிட்டர்ன் போட்டு விட்டுருவேன். நீ சேட்டை பண்ணா உன்னை அப்போ ரிட்டர்ன் தானே போடுவாங்க.
ఇదేంటి? ఇది వెరీ గుడ్. ఇది
I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and
Tecnologia! Tecnologia! Tecnologia!
Oh my God. Did you?
கண்டா உனக்கு யம கண்டா.
Seventeen ten two ten two thousand six. சரி, இப்பதான் ரியல் மார்க்கே வரப்போகுது.
கிளிக்.
ஆஞ்சநேயா கடவுளே.
Ahí nomás para hacerle a la gente, deje ahí nomás. No cae cuestiones que la gente se da cuenta, para que crean que tiene jugo.
Ya, miren, oiga, mire, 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 mire. Oiga, tiene puro jugo, venga.
Aló. Hola, cabrón.
மூக்கு வாய் இல்லாத விலங்கு என்ன விலங்கு?
தெரியலையே.
கை விலங்கு. கை விலங்கு. கிளம்பு.
அந்த கேட்டு மூடுங்க கொஞ்சம். இந்த ஜோக்கெல்லாம் வெளியவே போக கூடாது.
ले भाई दीपक,
पता नहीं किस बहन चोद की नजर लग गई।
बोलेगा ए जी मंगल भवन मंगल।
ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன்.
Tecnologia! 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 Tecnologia!
Oh my God. Did you?
你这个绝招！
哎呦。
ओ भाई, ओ भाई, ओ भाई मेरे, ओ हेलो, उसे तो बिठा ले, उतारी आया उसे। अबे लेडीज कहाँ है तेरी? हैं?
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற லைக்கு ஷேரு தான் என்ன அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாட்டா, பை பை.